உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, 1/5/2024 முதல் 14/5/2025 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி 2 பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை 1/5/24 அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என் மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு 3 விதமான பார்வை இருக்கிறது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9வது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? இதுவரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அளவீடுகளே கிடையாது. அத்துணை விதமான கஷ்டங்கள் எவ்வளவு வடிவத்தில் இருக்கிறதோ அத்தனை வடிவங்களையும் நீங்கள் சந்தித்து அவமானங்களை பெற்று நெருப்பிலே இட்ட புழுவை போன்று தரையில் இட்ட மீனாக துடித்து போனீர்கள். அந்த குரு எட்டாவது இடத்திலே இருந்ததால். ஆனால் இப்பொழுது வருகின்ற பெயர்ச்சி அதை போன்று இல்லை. இதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கிறோம். அதற்கு முன்பு கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர். வருகின்ற ஆபத்துகளை முன்கூட்டியே அறிந்து அதற்கு இணங்க தங்கள் வாழ்க்கையை நடத்துபவர்கள். அப்படியாப்பட்ட கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு 9 பாதங்கள் யார் யார்? உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்ற பாதங்களை அடங்கியவர்கள்தான் கன்னியா ராசிக்காரர். இவர்களுக்கு கூட்டு தொழிலிலே நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் இப்பொழுது குரு அற்புதமான இடத்திற்கு வர இருக்கின்றார். அந்த இடம் உங்கள் ராசிக்கு 9வது இடம். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குணமாகும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு குறை. சிலருக்கு சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். பூர்வீக சொத்து விஷயங்களில் நல்ல தீர்வு கூட எட்டப்படும். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிலருக்கு மகிழ்ச்சியை தரும். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலர் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பணிபுரிகின்ற நல்ல வாய்ப்புகள் கூட கிடைக்கப்பெறும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை கூட ஒரு முடிவுக்கு வரும். அதனால் பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கி மகிழும் வாய்ப்பும் கிடைக்க பெறும். அதுபோல உத்தியோகத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு புதிய நல்ல வேலைகள் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு அலுவலகத்தில் அதனால் வரை எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்பெறும். இப்படியாக உத்தியோக ரீதியாக பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கி உங்களுக்கு காணப்படும். அதே வகையிலே தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலையும் படிப்படியாய் மாறும். சிலர் புதிய கிளைகளை துவங்குவார்கள். வேலை பார்த்து கொண்டிருந்த அன்பர்கள் கூட தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டு.
சிலருக்கு தொழில் தொடங்க அரசாங்க உதவிகள் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு புதிய முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். கூட்டு தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் கூட ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு புதிய கூட்டாளிகள் அறிமுகமும் ஆவதற்கு இடம் உண்டு. அதன் மூலமாக கூட்டு தொழிலிலே நன்மைகள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. அதுபோல கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் நல்லபடியாக நடந்தேறும். சிலர் பெரிய முதலீடுகளை திறம்பட செய்து லாபம் பார்ப்பார்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். எனினும் சிலர் புத்தி சாதுரியமாக பேசி மக்களின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். இன்னும் சிலர் இந்த காலகட்டத்தில் தலைமைக்கு மிகவும் நெருக்கமாவீர்கள். விவசாயிகள் நுட்பமாக பாடுபட்டு தங்களுடைய உழைப்பால் முன்னேறுவார்கள். சிலருக்கு அரசு வகையில் உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலையும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு நல்லபடியாக தேடி வரும். சிலருக்கு எதிர்பார்த்த சம்பளமும் கிடைக்க பெறும். சிறு கலைஞர்கள் கூட நல்லபடியாக முன்னேற வழி வகை பிறக்கும். பெண்கள் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். செலவு செய்து வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு அரசு வகையில் கூட ஆதாயம் கிடைக்க பெறும். சிலருக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மகிழ்ச்சியை தரும். மாணவ மாணவியர் போட்டி பந்தயங்களில் வென்று சாதனை படைப்பார்கள். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு கிடைக்க பெறும். சிலருக்கு எதிர்பார்த்த துறை கிடைக்க பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். குரு அருள் தீமைகளை இறுதியிலே விரட்டும். ராகுவின் சஞ்சாரம் மட்டும் சாதகமாக இந்த காலத்தில் இல்லை என்பதால் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவது நல்லது. அதுபோல கேதுவுக்கு சங்கடகர சதுர்த்தி தினங்களிலே விநாயகரை வழிபடுங்கள். ஓடிப்போனவருக்கு 9இல் குரு. 9 அற்புதமான இடம். பழைய கஷ்டங்களில் இருந்து உங்களை விடுதலை செய்யும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. இந்த வருட பெயர்ச்சி சனி மிக மிக பலமான நிலையில் இருப்பது ஒரு வகையிலே கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய பலம். கூடுதலாக குருவும் நல்ல பலமான அந்த 9வது இடத்தில் இருப்பதால் மற்றும் அவருடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதே மிக மிக சிறப்பாக கருதப்படுகிறது. இப்பொழுது அவருடைய பார்வைகள் 5, 7, 9 என்ற விசேஷ பார்வை, அதனுடைய பலத்தை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். குரு 5ஆம் பார்வையாக உங்கள் கன்னியா ராசியை பார்ப்பதால் மனதிலே நினைத்த சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். உடல் தோற்ற பொலிவிலே சில மாற்றங்கள் ஏற்படும்.
உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உணவு விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். ரிஷப ராசியில் நிற்கும் குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிகிறது. சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தோற்ற பொலிவு பெறும். சாதனைகள் புரியக்கூடிய வகையிலே திறமைகள் கூடும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கையிலே வசந்தம் வீசும். மனக்குழப்பத்தோடு இருந்தவர்கள் தெளிவோடு சிந்திப்பீர்கள். பிறருக்கு பயன் தரும் ஆலோசனையை சொல்லக்கூடிய வகையில் உங்கள் திறமைகள் அதிகரிக்கும். தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும். உங்களின் செயல்பாட்டில் பிறரின் குறுக்கீடுகள் இருக்காது. ஆழ்ந்த சிந்தனையால் பிரபஞ்சத்தின் அதிர்வலைகளால் நாளை நடக்கப் போவதை இன்றே உணர்வீர்கள். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பதால் சுய ஜாதகத்தில் பலவீனமான தசை புத்தி நடந்தால் கூட தொழில் உத்தியோகத்திற்காக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் நோக்கி செல்வார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது இடமாக திகழ்கின்ற விருச்சகத்தின் மீது பதிவு செய்யப்படுகிறது. ஆகையால் சகோதர ஸ்தானத்தை அவர் பார்க்கின்றார். செய்யும் முயற்சிகள் உண்டான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். சகோதர வழியிலே ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பம் பற்றிய புரிதல் மேம்படும். வித்தியாசமான சில அணுகுமுறையின் மூலமாக எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மனதில் எதையும் செய்து முடிக்கும் மனம் உங்களுக்கு உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மூன்றாவது இடம் தைரியம், வீரியம், சகோதரம் என்று அழைக்கப்படுவதால் குருவின் ஏழாம் பார்வை பதிந்து புதிய புதிய சிந்தனைகள், யுக்திகள் தோன்றும். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். உயரிய சிந்தனைகள் வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருது கிடைக்கும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பாக பிரிவினை பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். உடன் பிறந்தவர்கள் குடும்ப பிரச்சனையை சீராக்குவீர்கள். காது, மூக்கு, தொண்டை தொடர்பான நீண்ட நாள் பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரும். அடமானத்தில் இருந்த அசையாத சொத்துக்கள் மற்றும் நகைகளை மீட்பதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். குருவின் ஒன்பதாம் பார்வை மகர ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் கடினமான பணிகளை எளிமையாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மனதிலே புது விதமான இலக்குகள் பிறக்கும். நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். பொழுதுபோக்கான தொடர்புகளில் செயல்பாடுகளிலே ஆர்வம் மேம்படும். பூர்வ புண்ணிய பாக்கிய பலத்தால் இந்த ஜென்மத்தில் அடைய வேண்டிய அனைத்து சுப பலன்களும் உங்களை நாடி தேடி ஓடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். புதிய பொறுப்புகளும் தலைமை பதவிகளும் தேடி வரும். கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் ஓடி வந்து நிற்கும். புண்ணிய காரியங்களுக்கு பொருள் உதவி செய்வீர். புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரும். புதிய வீடு கட்டி குடியேறுகின்ற வாய்ப்புகள் உள்ளது. வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். இளம் பருவத்தினு புத்திர பேறு கிடைக்கும். வயோதிகர்களுக்கு பேரன் பேத்தி பிறப்பார்கள். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்து மகிழ்வீர்கள். சிலருக்கு புதிதாக வந்த காதல் எண்ணம் மலரும். அதிலே வெற்றி காணும். மனதை மகிழ வைக்கும் அனைத்து சுப நிகழ்வுகளும் நடக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆரோக்கிய தொல்லைகள் சீராகும். அறுவை சிகிச்சை வரை சென்ற கருப்பை தொல்லை மாற்று முறை வைத்தியத்திலே சீராகும். சகோதர சகோதரி உறவிலே மறுமலர்ச்சி உண்டாகும். தாய் வழி சொத்தும் சீதனமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சுய தொழில் புரியும் பெண்களுக்கு பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி உண்டு. உங்களுடைய முயற்சிக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டினர் ஒத்துழைப்பு இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆசிரியர்கள் வகுப்பில் நடத்தும் அன்றைய பாடத்தை அன்றே படிப்பதால் சுமை இருக்காது. ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் என்று குரு பார்ப்பதால் நினைவாற்றல் அதிகரிக்கும். கல்வி தடை ஏற்பட்ட மாணவர்கள் மீண்டும் படிப்பை தொடர வாய்ப்புகள் உள்ளது. அன்பும் பொறுமையும் நிதானமும் கல்வியில் உள்ள நிலையை மேம்படுத்தும். உங்கள் எதிர்கால வாழ்க்கை வளமாக்கும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலையிலே பணிபுரிபவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இதுவரை வேலையின்மையால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு அரசு தனியார் துறையிலே விரும்பிய வேலை விரும்பிய வண்ணம்படி கிடைக்கும். உத்தியோக உயர்வை எதிர்பார்த்தவர்களுக்கு விரும்பிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அரியர் சம்பளம் கிடைக்கும். உழைத்த உழைப்பிற்கு கைமேல் பலன் கிடைக்கும். உடன் வேலை பார்த்தவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, கௌரவ குறைவு போன்றவை பிரச்சனைகள் அகலும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2024 வருகின்ற குரு பெயர்ச்சி அந்த ராசியினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தில் மேன்மையான நிலைகள் உண்டாகும். புதிய வகை காதணிகளை வாங்கி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். பழைய இழப்புகளை சரி செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்கால தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறை. குழந்தைகளின் எண்ணங்கள் அறிந்து செயல்படவும். மனதளவிலே இருந்து வந்த சில குழப்பங்கள் விலகி தெளிவு நிலை உண்டாகும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான வியாபாரங்களில் லாபம் ஏற்படும். நுணுக்கமான சிந்தனையின் மூலம் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். வேலையாட்கள் ஆதரவு மேம்படும். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு வழியிலே எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறியான நிலைகள் மறை. கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே ஏற்படும் விமர்சனங்களை சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். அரசு வழியில் நன்மைகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகளும் மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு வெளி வட்டாரங்களில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பாராத கட்சியின் நிமித்தமான சில செலவுகள் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் மறைமுக வருவாயும் ஆதாயமும் கிடைக்கும். மேடை பேச்சுகளிலே தகுந்த ஆவணங்களை கொண்டு உரையாடுவது நல்லது. நன்மைகள் என்னவென்றால், குரு என்ற பெரிய கிரகமும் சனி என்ற மாபெரும் கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற முறையிலே நீங்கள் வெற்றி நடை போடுவீர்கள். ஆனால் தடுப்பு சுவர்களை எழுப்பி ராகு கேது தடை செய்யும் பொழுது அதற்கு உரிய கவனத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்து வருவதன் மூலமாக நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். மகாலட்சுமியுடைய வழிபாடு செய்து வர முயற்சிகளிலே இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். அற்புதமான இந்த குரு பெயர்ச்சியின் பலன் பொதுவாக இருந்தாலும் கூட இது மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை, எந்தவித சந்தேகமும் இல்லை. வருட கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் அற்புதமான இந்த நேரத்தை கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வாய்ப்புள்ள போதே பயன்படுத்திக் கொள் என்ற நிலையிலே இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விரும்பியதை அடைய எல்லா வல்ல முருக பெருமான் துணை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று வேண்டி அன்பர்களுடைய கவனத்திற்கு குரு பெயர்ச்சி 2024 காலை 8 மணி அளவிலே மற்றும் மாலையிலே வெளியிடுவதால் அதை கேட்டு நீங்கள் முழுமையான பலனை அடைய வேண்டும். ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலனையும் கோச்சார பலனையும் முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டார் உங்களுக்கு வெற்றியே என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ராசியினுடைய பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.